ஸோ துளசி இலை வாங்கி பெருமாள் படத்துக்கு நீங்க சாத்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெள்ளி கிண்ணம், அந்த வெள்ளி கிண்ணத்துல கொஞ்சமா டைமண்ட் கற்கண்டு இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டு அவருக்கு நெய்வேத்தியமா அதை நீங்க வச்சுட்டே வரணும். இப்போ வெள்ளிக்கிண்ணம் அப்படின்னோட எல்லார் வீட்லயுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன சின்ன மண்ணால் செய்யப்பட்ட தட்டுக்கள் இருக்கு, பித்தளையால செய்யப்பட்ட கிண்ணங்கள், தட்டுக்கள் இதெல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல நீங்க வந்து வச்சுக்கலாம். டைமண்ட் கற்கண்டு வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்சது கொஞ்சமா தண்ணியில பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், 2 துளசி இலை இது போட்டு கொஞ்சம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தண்ணி அவருக்கு பக்கத்துல எப்பவுமே இருக்கணும் பஞ்ச பாத்திரத்துல. ஸோ இதுவுமே அவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க செய்து அவரை மனசார நீங்க